அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாள் மாந்திரிக பயிற்சியில் கருங்குட்டி சாத்தான் இலவசமாக உங்களுக்கு தரப்படும். நானே உபாசனை செய்து நானே சித்தி எடுத்து உங்களுக்கு தாரவாக்கப்படும். நீங்கள் உபாசனை எடுக்க தேவையில்லை, சித்தி செய்ய தேவையில்லை. இந்த கருங்குட்டி சாத்தனை வைத்து எலுமிச்சம்பழம் தூக்கலாம், அஷ்டகர்மம் செய்யலாம், குறி சொல்லலாம். தினந்தோறும் இரநூறு பேருக்கு நீங்கள் குறி சொல்லலாம், ஆயிரம் பேருக்கு மாந்திரிக வேலைகள் செய்து தரலாம். இந்த குட்டிச்சாத்தான் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அடிமையாக இருந்து அனைத்து வேலையுமே செய்து கொடுக்கும். எங்கள் சத்திய கட்டில் உட்கார வைத்து உங்களுக்கு குட்டிச்சாத்தானை தாரவாக்கிறோம். அதனால் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு வகை மை, இரண்டு மாந்திரிக புத்தகம், ஒரு மண்டவோடு மாலை, வசிய ஈடு மருந்து, வசிய விபூதி இதுவும் உங்களுக்கு இலவசமாக தருகிறோம். மொத்தம் ஏழு லட்சம் மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு இலவசமாக தருகிறோம். இரண்டு தீட்சைக்கு மட்டுமே கட்டணம் உண்டு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வந்துருங்க, கலந்துக்குங்க. பத்து நபருக்கு மேலே பயிற்சியில் கலந்துக்க முடியாது. இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இதுக்கப்புறம் இந்த வாய்ப்பு கிடைக்குமோ என்ன- என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பான்சர் கொடுத்துருக்காங்க. இந்த பான்சரை வாய்ப்பை நீங்கள் பயன் பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.